அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. சென்னை பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் செம்மையாக இருந்துச்சு. எல்லாமே இருக்குது இங்கே, இல்லாத பொருட்களே இல்லை. அவ்வளோ ஒரு கூட்டம். ஹாலிடேஸ்க்காக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னாடி நல்லா ரெண்டு பக்கம் யானை இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஃபுல்லும் நிறைய ஐட்டங்கள் இருக்குது. எல்லாம் ஆர்டர் பண்ணி சூப்பராக சாப்பிட்லாம். நல்லா எல்லாருமே எல்லா சாப்பாடுமே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன பசங்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ரெண்டு பேர் பொம்மை போட்டு நின்றுருந்தாங்க. First floor, second floor, first floor பூரா கேர்ள்ஸுக்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே சாரீஸ், ட்ரெஸ்ஸஸ், ப்ளவுஸு அந்த மாதிரி எல்லா அசசரிஸுமே வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் ஃபுல்லாமேமும். செகண்ட் ஃப்ளோர் எல்லாமே மென்ஸுக்கு, குட்டீஸுக்கு இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. செகண்ட் ஃப்ளோர் எல்லாம் ஜென்ஸுக்கு, தேர்ட் ஃப்ளோர் எல்லாமே பெரியவங்களுக்கு வச்சுருந்தாங்க. நல்லா குட்டீஸுக்கு அதே மாதிரி பலசரக்கு ஜாமான்கள் எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. இல்லாத பொருட்களே இல்லை. ஆனால் சாட்டர்டே சண்டே போனால் பயங்கர கூட்டமாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குது. பூஜை ஜாமான்கள் எல்லா பொருட்களுமே இருக்குது. சிலையிலேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. நம்மளுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த சில்வர் ஐட்டங்களும் எல்லா ஐட்டங்களுமே இருக்குது. கிச்சனுக்கு தேவையான ஐட்டங்கள் எதுவுமே இல்லைன்னே இல்லை. ஃப்ரூட்ஸு, பழங்கள், காய்கறிகள், அதுவும் மளிகை ஜாமான்கள் இந்த மாதிரி அதுவும் ஃபுல்லாக இருக்குது. ஜென்ஸுக்கு ஃபுல்லாக வேஷ்டி சட்டை, குட்டி பசங்களுக்கு வேஷ்டி சட்டை எல்லாமே இருக்குது. எதுவுமே இல்லைன்னே இல்லை. நம்ம பைசா தான் வேணும், எவ்வளோ வேணால் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெருசாக இருக்குது. நல்லா எக்ஸ்லேட்டர் தான் போகிறதுக்கும் கீழே இறங்குறதுக்கும் மேலே இறங்குறதுக்கும் நல்லா நம்ம சுற்றி பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்ம நல்லா பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வரலாம். அழகழகான ட்ரெஸ்கள் குட்டீஸுக்கு, பசங்களுக்கு நம்ம கேட்டது இல்லைன்னே சொல்லாமல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதேமாதிரி ப்ளவுஸு வந்து ரெடிமேட் ப்ளவுஸ்லேருந்து ஆரி ஒர்க் வச்சுருந்தது, சாதா ப்ளவுஸு கூட இருக்குது. நம்மளுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ டிசைன்ஸும் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. வெளியில் இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி அழகாக வச்சுருந்தாங்க. நம்ம இங்கே உட்காந்து சின்ன பசங்களாம் இந்த மாதிரி யானை மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. அது கீழே எல்லாம் உட்காந்து சூப்பராக பேசிட்டு இருக்கலாம். ஜெயச்சந்திரன் பள்ளிக்கரணையில் நல்லா இருந்துச்சு. எல்லா ஃப்ளோருமே சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டுட்டும் வந்துடலாம். சென்னையிலையும் பயங்கரமாக வெயில் அடிக்குது. நான் கூட கம்மியாக இருக்கும்னு நினச்சேன், பயங்கர வெயில். காலையில் டைமில் மேக்ஸிமம் எங்கேயுமே போக முடியல. சாயந்தரமாக போனால் தான் எல்லா ப்ளேஸுக்கும் நம்ம போயிட்டு வர முடியும்.